ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம முத்துக்கிட்ட வந்து மீனா ரொம்ப நாளாக கேட்க வேண்டிய விஷயத்த வந்து இன்றைக்கி கேட்குது. என்னங்க எப்போ பாரு உங்களுக்கும் அத்தைக்கும் ஆகவே மாட்டேந்தே, எனக்கு சொல்லியே ஆகணுன்னும் போது அப்போ முத்து வந்து சொல்லுவார், என் தலையெழுத்து இதே வீட்டில் தான் நானும் பிறந்தேன், என்ன பண்ணுறது அன்னும் போது சொல்லுங்கன்னும் போது, இல்லை என் பாட்டி சொல்லுவாங்க வீடு நல்லா இருக்கணுன்ட்டு என் அம்மா வந்து ஜாதகம் பார்த்து என்னை 6 வருஷம் என்னை என் அப்பாக்கிட்டேயும் என்னையும் பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் பாட்டி வீட்லேயே அங்கேயே வளர்ந்தேன். அந்த 6 வருஷம் முடிஞ்ச பிறகு என் பாட்டி கிட்டேருந்து என்னை எங்கள் அம்மா கூப்பிட வந்தாங்க. அப்போ எனக்கு புத்தி தெரிஞ்சிட்டு போய்ட்டு பாட்டிக்கிட்ட யாருமே இல்லையேன்ட்டு நான் பாட்டிக்கிட்டேயே இருந்துட்டேன். அதால் ஒவ்வொரு லீவுக்கும் வந்து என்னை பார்த்துட்டு வரும்போது கூப்பிடுவாங்க, ஆனால் நான் வரமாட்டேன். அப்போ ஒரு கட்டத்தில் எங்கள் அம்மாவுக்கு என் மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. நான் எங்கே கூப்பிட்றேன், நீ என் மதிப்பை என் சொல் பேச்சு கேட்காத, நீ இங்கேயே இருந்தால் அப்போ என்னன்னும் போது அப்போ நான் எங்கள் அம்மாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன். நீங்கள் கொடுத்தா என்னை 6 வருஷம் இங்கே விட்டு போனீங்க, அப்போ நான் கேட்டேன் நான் ஏன் இங்கே என்னை விட்டு போகிறேன்னு. ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் கூட வரேன், நான் எத்தனை வாட்டி அழுந்திருப்பேன், ஆனால் நீயும் அப்பாவும் என்னை விட்டு போயிட்டீங்களே, இப்போ நீங்கள் கூப்பிடும் போது மட்டும் நான் ஏன் வரணும்னு கேட்டேன். இதுவாகவே எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் பிரச்சனை ஆகிட்டு நான் ரொம்ப நாளாகவே ஒரு 21 வயசு வரைக்குமே நான் அங்கேயே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் என் பாட்டி எனக்கு புத்திமதி சொல்லி, இல்லைப்பா உங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறான், நீ உங்கள் அப்பாவோடையே இருன்ட்டு என்னை அனுப்பி வச்சாங்க. எல்லாமே என் பாட்டி.